ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்னைக்கு நம்ம பார்க்க இருப்பது திருவிளையாடல் புராணத்திலே இருபத்தி ஏழாவது படலமாக அங்கம் வெட்டிய படலம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். மதுரை மாநகரை குலோத்துங்க பாண்டியன் என்ற மன்னன் சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். அவன் ஆட்சி செய்த காலத்திலே மாதங்கள் மும்மாரி மழை பெய்து பொழிந்து பயிர்கள் சிறப்பாக வளர்ந்து நல்ல அதாவது பயிர்கள் நல்ல மகசூலை கொடுத்து வியாபாரிகள், விவசாயிகள் மற்ற எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மதுரையிலே வாள் பயிற்சி கூடம், கத்திச்சண்டை சொல்லிக் கொடுக்கிறவர் ஒருத்தர் வாள் பயிற்சி கூடத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு வாலாசிரியர் என்று பெயர். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஒருத்தர் பால் ஊற்றிக்கிட்டே இருப்பார் காலைல காலைல வந்து. அவருக்கு ராமசாமி, மோகன், குமார் அப்படின்னா பேர் இருக்கும். ஆனால் நாம் அந்த பேரை சொல்லி கூப்பிட்றது இல்லை. பால்காரர் வந்துட்டாரா, இன்னைக்கு பால் ஊற்றிட்டு போயிட்டாரா, ஏமா அந்த பால்காரருக்கு மாதம் பிறந்துருச்சு, ஒன்றாந்தேதி ஆயிடுச்சு, அவர் காசு கொடுத்துட்டியா அப்படின்னு பால்காரர் என்றே அழைப்போம். அதே போல் ஒரு பூக்காரம்மா நம்ம வீட்டுக்கு வெள்ளி செவ்வாய்க்கு பூ கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு சாந்தி, மனோகரி, செல்வி அப்படின்லாம் பேர் இருக்கும். அந்த பேரெல்லாம் நாம் சொல்லி அழைக்கிறது இல்லை. ஏம்மா பூக்காரம்மா வந்தாச்சா, கரெக்டாக பூ கொடுக்குறாங்களா, அவங்க ஏன் இந்த ரெண்டு மூணு நாளாக வரலை, ஏதோ உடம்புநிலை சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன், போய் பார்த்துட்டு வந்துரு, அப்படி இந்த மாதத்துக்கு உள்ள காசையும் கொடுத்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்லுவோம். ஆக இது நடைமுறை வழக்கம். இதை போல மதுரையிலே வாள் பயிற்சி கூடத்தை ஒருவர் நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு வாலாசிரியர் அப்படின்னே பேர் வந்துருச்சு. வாலாசிரியர் வாள் பயிற்சி கூடத்தை நல்லா தான் நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு. அவருடைய மனைவி மாணிக்க மாலை அவருக்கு துணையாக இருந்து எல்லா உதவியும் செஞ்சுட்டு வர்றாங்க. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா வாலாசிரியரிடம் சித்தன் ஒருவன் தனக்கு வாள் பயிற்சியை கற்றுக் கொடுக்கும்படி, என்னை மாணவனாக ஏற்றுக் கொடுக்கும்படி ஒருத்தன் வர்றான். இவரும் சரி என்று அவனை சேர்த்துக்கிறார். முறை பிரகாரம் குருதட்சணையெல்லாம் கட்டி பழங்கள் பூ இதெல்லாம் கொடுத்து, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா குருகுலத்துக்கு போனோம்னா தாம்பழத்தில் பூ பழங்கள் எல்லாம் வச்சு போவாங்க. இப்போ நம்ம பள்ளிக்கூடத்தில் சேர்க்குறதுக்கெல்லாம் பணத்தை தான் கொண்டு போகிறோம் கட்டுக்கட்டாக. இங்கே சித்தனும் இந்த வாலாசிரியரிடம் பூ பழங்களை எல்லாம் கொடுத்து தன்னை அவரிடம் மாணவனாக சேருகிறான். சித்தனும் சில வருடங்களில் வாள் பயிற்சியை நல்லா கற்றுக்கிறான். கற்றுக்கிட்ட உடனே அவனுக்கு தலைக்கணம் ஏற்பட்டு விடுகிறது. கலைகளை கற்றவுடன் கர்வமும் கூடவே வந்து விடுகிறது. கர்வம் வந்தால் பின்னாடி கஷ்டமும் வருமே. இது பாருங்க, நிறைய பேருக்கு தெரியறதில்லை. தலைக்கணம் அதிகமாகி பின்னால் மிகவும் வார்த்தைகள்லாம் விட்டு பின்னாடி ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. அப்போ கர்வம் வந்தால் கஷ்டம் வரும், கஷ்டம் வந்தால் எல்லா பிரச்சனைகளுமே வரும். சித்தனுக்கு கர்வம் தலைக்கு ஏறி வாள் பயிற்சி கூடத்தை நாம் தனியாக நடத்தினா நம்மளுக்கு நல்ல வருமானம் வரும், நம்மகிட்டே மாணவர்கள் சேர்வார்கள் அப்படின்ட்டு தனியாக ஒரு வாள் பயிற்சி கூடத்தை அந்த ஊர்லேயே தொடங்குறான், மதுரையிலேயே. வாள் பயிற்சி கூடத்தை தொடங்கியாச்சு, மாணவர்கள் சேரணுமே. வாலாசிரியர் நல்லவர், அவற்றை நிறைய பேர் இருக்கிறாங்க. இருந்தாலும் வாலாசிரியர் மாணவர்களிடம் ஒவ்வொரு வீட்டிற்காக சென்று இந்த சித்தன், என்கிட்ட வாங்க, நான் அப்படி சொல்லித்தர்றேன், இப்படி சொல்லித்தர்றேன், ஒரு ஆறு மாதத்துக்கு நீங்கள் பணம் கட்ட வேணாம், இனாம் இனாமிற்கு இணங்காத மக்கள் உண்டா? அதாவது தேர்தல் சமயத்தில் நான் அதை தர்றேன் இதை தர்றேன்னு பல அரசியல் கட்சிகள் பணம் கொடுக்குறாங்க, பொருட்களை கொடுக்குறாங்க. இனாம் என்றால் மக்கள் மயங்கி விடுகிறார்களே. அதை போலவே சித்தனின் வார்த்தைக்கு மயங்கி ஒரு சில மாணவர்கள் சித்தனின் வாள்பயிற்சி கூடத்திலே சேர்ந்து பயிற்சிகளை கற்றுக்கிட்டு இருக்காங்க. நாட்கள் ஓடுதுங்க. சித்தனுக்கு பார்த்தீங்கன்னா வாலாசிரியரின் மனைவி மாணிக்க மாலையின் மீது ஒரு கண் விழுகுது.
அந்த அம்மாவை, அந்த பெண்ணை எப்படியாவது நம்ம அடைஞ்சிடணும் அப்படின்னு ஆசை கொள்கிறான். அந்த அம்மா யாருன்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு குருவாக இருந்து வார்ப்பயிற்சியை முறையாக கற்றுக் கொடுத்தவர். குருவின் மனைவி எப்படி பார்க்க வேண்டும்? ஒரு உயர்ந்த இடத்துல நல்ல இடத்துல வச்சு பார்க்கணும். இவனுக்கோ மனதில் குரோதம், அந்த பெண்ணை எப்படியாவது காமம், மனதில் காமம் தோன்றி அந்த பெண்ணை எப்படியாவது அடைஞ்சிடணும் அப்படின்னு ஆசைப்படுறான். ஆசைப்படலாமா? அநியாய ஆசை பிறந்தால் அழிவு நிச்சயம் அப்படிம்பாங்க. சித்தனுக்கும் இந்த அநியாய ஆசை வந்து விட்டது. ஒரு சமயம் வாலாசிரியர் வீட்டிலே இல்லாத சமயத்திலே வாலாசிரியரின் வீட்டிற்கு சென்று வாலாசிரியரின் மனைவி மாணிக்க மாலையின் கையை பிடிச்சி இழுக்கிறான். தகாத முறையில் நடந்துக்கிறான். தனது ஆசைக்கு இணங்க வற்புறுத்துகிறான். இவ பார்க்குறா, கற்பிற் சிறந்தவள் அல்லவா மாணிக்க மாலை. ஓடி போய் கதவுக்கு முன்னாடி ஒளிஞ்சு கதவை சாத்திக்கிறான். அதற்குள்ளாக வெளியே ஒரு சில சத்தங்கள் கேட்கவே சித்தனும், நான் உன்னை இன்னொரு நாள் வச்சுக்கிறேன் அப்படின்னு நம்பியார் மாதிரி அப்படி கையை அப்படி முறுக்கிட்டு, நான் இன்னைக்கு நீ தப்பிச்சிட்ட, இன்னொரு நாள் நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு மிகவும் ஆணவமாக வெளியே சென்று விடுகிறான். மாணிக்க மாலைக்கோ மனது படபடன்னு அடிச்சுக்கிறது. சித்தன் சென்று சித்தன் போயிட்டா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நேராக அந்த அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் சொக்கநாதரை வழிபடுகிறார்கள். இறைவா, எனக்கு என்ன சோதனை? நான் கணவனை தான் உலகத்திலேயே மிகவும் உயர்ந்தவராக நினைத்து கொண்டிருக்கிறேன். இவன் சித்தன் வந்து என் மீது இப்படிலாம் படுறான், இது நியாயமா? நீதான் இதற்கு ஒரு முடிவு சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறான். நாட்கள் ஓடுகின்றன. சித்தனால் சும்மா இருக்க முடியவில்லை. சும்மாவா சொன்னாங்க, அரும்பு ஏறினால் குறும்பு ஏறும் என்று. இவனுக்கு காசு பணம் துட்டு எல்லாம் வந்துருச்சு. அப்போ குறும்பு ஏறும்ல. வாரணாசிரியரிடம் வாலாசிரியரிடம் வம்புக்கு போகிறாங்க. எப்படி வம்புக்கு போகிறான்னு பார்த்தீங்கன்னா, வாலாசிரியரே, என்னுடன் சண்டைக்கு வர்றீங்களா? சண்டைக்கு வந்து ஜெயிச்சிட்டா நான் உன்னை விட்டுறேன், இல்லைன்னா நான் கேட்பதை நீ தர வேண்டும் அப்படின்னு அடிக்கடி அவர்கிட்ட போய் சண்டை போடுறேன். வாலாசிரியரோ ஒதுங்கி ஒதுங்கி போகிறார். பாப்பா, எனக்கு அதெல்லாம் பிடிக்கல, நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு, நான் பாட்டுக்கு என் வேலையை பார்க்குறேன் அப்படிங்கிறான். இவன் சித்தனும் அடிக்கடி வந்து வாலாசிரியரிடம் தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாலாசிரியர் ஜெயிச்சிட்டா அவரை கொண்டுட்டோம்னா வாலாசிரியரின் மனைவியை மாணிக்க மாலையை நாம் அடைந்து விடலாம் அப்படிங்கிற நினப்பு இவன் மனசில் ஓடுது. நினப்பு தான் பொழப்ப கெடுக்குது அப்படிம்பாங்க. ஆக இவனுக்கு அந்த மாதிரியான காம உணர்வுகள், காம இச்சைகள் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. வாலாசிரியர் ஒதுங்கி ஒதுங்கி போகிறாரு. ஒரு நாள் அவன் சொல்கிறான், வாலாசிரியரே நாளைக்கு காலையில் மைதானத்துக்கு வந்துடுங்க, உனக்கும் எனக்கும் சண்டை வால் பயிற்சி, இதில் யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்த்துருவோம், ஜெயிக்கிறவங்க தோக்குறவங்க கிட்ட என்ன கேட்குறாங்களோ அதை கொடுக்கணும் அப்படிங்கிறான். வாலாசிரியர் எதுவும் பேசாமல் தனது வீட்டிற்கு திரும்பி விடுகிறார். மறுநாள் காலை விடிஞ்சிருதுங்க. சித்தன் மைதானத்துக்கு வந்துடுறான். இவனுக்கு தான் ஒரே நினப்பு, விடிய விடிய தூங்கலை, விடிஞ்சது மைதா மைதானத்துக்கு வந்துடுறான். சிறிது நேரத்தில் அங்கே வாலாசிரியரும் வருகிறார். சண்டை தொடங்குது. சண்டை பயங்கரமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் கத்தியை வச்சு மோதிக்கிறாங்க, வாளை வச்சு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு சமயத்தில் வாலாசிரியர் மிகவும் சினம் கொண்டு அந்த சித்தனின் இரு கைகளையும் வெட்டி விடுகிறார். இந்த கைகள் தானே மாணிக்க மாலையின் மாணிக்க மாலையின் கையை பிடித்து தவறான எண்ணத்துடன் பிடித்து இழுத்தது அப்படின்னு கையை வெட்டிடுறார். அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டு கால்களையும் வெட்டி விடுகிறார். இந்த கால்கள் தானே மாணிக்க மாலையை வயிற்றிலே மிதித்தது அப்படின்னு காலை வெட்டிடுறார். அடுத்து ரெண்டு கண்ணையும் வாளை வச்சு குத்தி கண் விழிகளை வெளியே எடுத்து விடுகிறார். இந்த கண்கள் தானே மாணிக்க மாலையின் மாணிக்க மாலையை காம பார்வை பார்க்க செய்தது அப்படின்னு சித்தனின் உடலில் உள்ள அங்கங்களை எல்லாம் ஒவ்வொன்றா வாலாசிரியர் வெட்டி போட்டுறார். அப்ப இதையெல்லாம் பார்த்த வார வாலாசிரியர் மாணவர்களுக்கு ஆனந்தமோ ஆனந்தம், சந்தோஷம் தாங்கள். ஆகா, நம்ம வாலாசிரியர் சித்தனை கொண்டு விட்டாரு, போ வால் சண்டையில் ஜெயிச்சிட்டாரு, இதை போய் நம்ம குருவின் மனைவியிடம் அவர் சொல்லுவதற்கு முன்பாக நாம் போய் சொல்லிடணும் அப்படின்னு ஓடோடி போய் வாலாசிரியர் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனால் அங்கே வீட்டில் வாலாசிரியர் உட்காந்து தனது மனைவியுடன் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இங்கே பார்க்குறாங்க மாணவர்கள் போகிறான்.
குருவே, நீங்கள் எப்படி எங்களுக்கு முன்னாடி வந்தீங்க? நீங்கள் தானே அவனை கொன்னீங்க சித்தனை, கை காலில் அவனுடைய அங்கங்களை எல்லாம் வெட்டி விட்டீர்களே, வெட்டி விட்டு நாங்கள் வந்து உங்கள் வீட்டுக்காரம்மாட்ட அந்த அம்மாட்ட வந்து இந்த செய்தியை சொல்லலாம் என்று வந்தால் அதற்கு முன்பாக நீங்கள் வீட்டில் இருக்கீங்களே எப்படி அப்படிங்கிறாங்க. அதற்கு வாலாசிரியர் சொல்கிறார், மாணவர்களே, நான் காலையிலிருந்து வீட்டை விட்டு எங்கேயும் செல்லவில்லை அப்படிங்கிறார். இப்போ தான் புரியுது வாலாசிரியரின் மனைவிக்கு மாணிக்க மாலைக்கு. ஆகா, நாம் இறைவனிடம் முறையிட்டோம், இறைவன் தான் தனது கணவர் ரூபத்திலே வந்து சித்தனின் அங்கங்களை வெட்டி அவனை சாகடிச்சிருக்கிறார் அப்படின்னு இறைவனுக்கு நன்றி சொல்கிறார். இதுவே திருவிளையாடல் புராணத்திலே அங்கம் வெட்டிய படலமாக இருபத்தி ஏழு இருபத்தி ஏழாவது படலமாக நாம் தெரிஞ்சுக்கலாம். பிறகு குலோத்துங்க பாண்டியன் தனது மகன் குணசேகர பாண்டியனுக்கு முடிசூட்டி அரசனாக்குகிறான். இது இருபத்தி ஏழாவது படலம், சித்தனின் அங்கம் வெட்டிய படலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுவரை பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் இருந்தால் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் பதிவிடும் அடுத்தடுத்த பதிவுகள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.